இங்க பணக்கார பசங்க படிக்கிற ஸ்கூல்ல நானும் ஒரு பணக்காரன் தான் சொல்லி இந்த பையன் பழகிட்டு இருக்கான். சோ அதை நம்ப வைக்கிறதுக்காக அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்பப்போ கிஃப்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து தரான். அது மட்டும் இல்லாம டெய்லியுமே ஒரு புது கார்ல தான் அவன் ஸ்கூலுக்கே வரான். ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுமே அந்த காருக்கான ரெண்டை கொடுத்து அனுப்பி விட்டுறான். ஆக்சுவலா இவன் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன் தான். இவனோட அப்பாவும் அம்மாவும் லோக்கல் ஷாப்ல சிப்ஸ் போட்டு கொடுத்து தான் இந்த பையனை படிக்க வைக்கிறாங்க. சோ எங்க இவன் சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன் தெரிஞ்சா அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இவன் கிட்ட பேச மாட்டாங்களோன்னு நானும் ஒரு பணக்காரன் தான் சொல்லி பழகிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் இவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இவன் வீட்டுக்கு வரோம்னு சொல்லிடுறாங்க. சோ என்ன செய்யறதுனே தெரியாம இவனோட இன்னொரு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி ஹெல்ப் கேக்குறான். ஆனா அந்த பொண்ணு அதுக்கு ரெண்டு லட்சம் செலவாகும்னு சொல்லிடுறா. கரெக்டா அன்னைக்குன்னு பார்த்து இவனோட அப்பாவும் வட்டி கொடுக்கறதுக்காக பேங்க்ல லோன் போட்டு வச்சிருக்கதா பேசிட்டு இருக்காரு. அதை இவன் ஓரமா நின்னு ஒட்டு கேட்டுட்டு இருக்கான். சோ அப்பாவா ஃப்ரெண்ட்ஸான்னு ஒரு நிமிஷம் நின்னு யோசிச்சு பாக்குறான். கடைசியா ஃப்ரெண்ட்ஸ் தான் முக்கியம்னு அந்த பணத்தை கொண்டு போய் அந்த பொண்ணு கிட்ட கொடுத்து ஒரு பங்களாவையே ரெண்டுக்கு எடுத்துறான். அது தெரியாத இவனோட அப்பா பேங்க்குக்கு ஃபோன் பண்ணி பணத்தை காணும்னு ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதை பத்தி இவன் கொஞ்சம் கூட கவலையே படாம இவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கூட்டிட்டு அந்த பங்களாக்கு போயிடுறான். அங்க போனதுமே அது உண்மையாவே இவனோட பங்களா தான் நினைச்சிட்டு இவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இவனை ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அங்க வேலை செய்யறவங்க உள்ள இருந்து வெளியில வராங்க. அவங்க யாருன்னு பார்த்தா இவனோட அப்பா அம்மா.